ரிஷபராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டு உடல் நலம் மற்றும் மனநலம் எப்படி இருக்கும்? ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த 2.5 ஆண்டுகளாக அஷ்டமத்து சனியால் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தன. சிலருக்கு அறுவை சிகிச்சை, விபத்துகள் ஏற்பட்டு இருந்தன. வயதானவர்களுக்கு நீண்டகால நோய்களால் பாதிப்புகள் அதிகமாகவே இருந்தன. மருத்துவ செலவுகளும் அதிகமாகவே ஏற்பட்டன. சிலருக்கு குடும்ப பிரச்சனைகளின் காரணமாக மன அழுத்தம், மனக்கவலைகள் அதிகம் ஏற்பட்டிருந்தன. சிலருக்கு புதிதாக இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் உற்பத்தியாகி இருந்தன. இயற்கையிலேயே ரிஷபராசிக்காரர்கள் உடல் மற்றும் மனநலத்தை நன்றாக பராமரிக்கக்கூடிய தன்மை உள்ளவர்கள். அடுத்தவர்களுக்கு அதிகமாக அறிவுரை கூறுவதும் ரிஷபராசிக்காரர்கள் தான். பெரும்பாலும் நல்ல உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளக்கூடியவர்கள். வரக்கூடிய 2021வது வருடத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் ராகு சஞ்சரிப்பதால் அடிக்கடி உடல்நல பாதிப்புகள் சிறிய அளவில் ஏற்பட்டு விலகும். தசாபுக்திகள் அனுகூலமாக இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. பொதுவாக ரோகக்காரகன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பது மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. ரிஷப லக்னம் மற்றும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை பெரும்பாலும் முக்கியமான நோய்களை தரக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே. நீண்டகால நோய்களை ஏற்படுத்தி தருவதில் குரு பகவானுக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு உண்டு. ஏப்ரல் மாதம் குரு பகவானுடைய பயிற்சி ஏற்படுகின்றது. குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உடல்நலத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது என்றாலும் இருதயம், சிறுநீரகம், இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் போன்ற நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் தங்களுடைய உடலை நன்கு பராமரித்துக் கொள்ள வேண்டும். தகுந்த மருத்துவ பரிசோதனை, நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், நல்ல உடற்பயிற்சிகள் செய்து வருவது தேக ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை தரும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை மன ரீதியான பாதிப்புகள் என்பது அவ்வளவு எளிதில் அண்டாது. மனதை பாதிக்கக்கூடிய சம்பவங்கள் வாழ்வில் ஏற்பட்டாலும் விரைவிலேயே அதிலிருந்து மீண்டு விடுவார்கள். உடல் நலம் மற்றும் மனநலத்தை பொறுத்தவரை மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, வழிகாட்டியாக ரிஷபராசிக்காரர்கள் எப்போதுமே இருப்பார்கள். வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வணங்கி வழிபடுவது நன்மைகளை தரும். தினமும் தன்வந்திரி மந்திரம் கூறி தன்வந்திரி பகவானை வழிபாடு செய்வது தேக ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை தரும். பறவைகளுக்கு உணவளிப்பது தேக ஆரோக்கியத்திற்கு நல்லது.